அருட்பெரும் ஜோதி. ஒரு மாதத்தில் வரக்கூடிய 2 விரதங்களை சரியாக கடைபிடித்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் சரியாகும், செல்வ வளங்கள் பெருகும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதோ ஒரு மணி பிளாக்ல போய் மாட்டிடுவோம். அந்த பிளாக் வந்த உடனே தேவையில்லாம கடன் வாங்க ஆரம்பிப்போம், தேவையில்லாம பணச்சிக்கலாக ஆரம்பிக்கும், அல்லது வரவேண்டிய பணமும் வராம தடுக்கும். இதற்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய 2 நாள், ஒன்று பௌர்ணமி, ரெண்டாவது சங்கடகர சதுர்த்தி. இந்த 2 நாள் தாங்க மிக மிக முக்கியமான நாட்கள். செல்வ ஆகர்ஷணத்தை, செல்வ ஈர்ப்பை நமக்கு உருவாக்குறது. பௌர்ணமியை பொறுத்தளவுக்கு ஆதி காலத்துல இருந்தே ஸ்ரீமன் நாராயணரே கூறிய ஒரு வழிபாடு தான் சத்யநாராயண பூஜையை மட்டும் குருவின் அருகிலிருந்து குருவின் அருளோடு ஒவ்வொரு பௌர்ணமி என்று மாலை செய்து வந்தால் உன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட தரித்திரம் இருந்தாலும், எப்பேற்பட்ட செல்வ கர்ம தடைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட உறவுகள், குளறுபடிகள், சட்டவிரோதமான பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி சரியாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு விரதம். அடுத்தது தடைகளை சரி செய்ய எல்லா பூஜைக்கும் முன்னாடி இவர் பூஜை தான் செய்வாங்க. ஒவ்வொரு விரதம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த விரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா விரதமும் இருக்க முடியும். அதுதான் சங்கடத்தை தவிர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி விரதம். பௌர்ணமி என்று சத்யநாராயண விரதம், பௌர்ணமியிலிருந்து 4 நாட்கள் கழித்து வரக்கூடிய சதுர்த்தி சங்கடத்தை செதறு தேங்காயை உடைக்கிற மாதிரி உடைச்சு காணாமல் போகும். அந்த சதுர்த்தியை விடாம விரதம் இருந்து விநாயகர் பகவானை மஞ்சளால் பிள்ளையாரை பிடிச்சு வச்ச பிள்ளையார்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையாரை பிடிச்சு வச்சு மட்டும் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகள், குளறுபடிகள், எதிரிகள் தொல்லைகள், உங்களுக்கு யாராவது எதிர்மறையாக ஏதாவது செய்யறாங்க செல்வம் சார்ந்து அப்படின்னாலும் சரியாகுங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த 2 விரத தினங்களை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். சத்யநாராயண பூஜையை குருவோட அருளோடு ஒவ்வொரு பௌர்ணமி என்று மாலை செய்யுங்கள். சங்கட சதுர்த்தி என்று சரியாக விநாயகர் பகவானை வழிபட்டுட்டு வாருங்கள். நான் கடந்த பல ஆண்டுகளாக இந்த 2 நாள்ல சக்தி மிக்க யாகத்தை பூஜைகளை செஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தன ஆகர்ஷணத்தை ஆகர்ஷணப்படுத்தி செல்வ வளத்தை தரக்கூடிய சத்யநாராயண பூஜையை செய்து வருகிறோம். சங்கடகர சதுர்த்தி என்று ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் என்கின்ற யாகத்தை செய்து வருகிறோம். இந்த 2 யாகத்துல நீங்க உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க.
ஒரு நேரம் உணவுக்காக ஆகக்கூடிய செலவு தான் இதுக்கான சங்கல்பத்துக்கான செலவு. ஆனால் இதில் செய்யக்கூடிய ஒரு பூஜை, இதில் செய்யக்கூடிய சங்கல்பங்கள், இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வ தடைகள், கடன் தடைகள், பணத்தடைகள் சரியாக வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையையும் உங்களுக்கு சரி செய்து தரும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க ஒரு நிகழ்வை ஸ்ரீ குபேரபீடம் சார்பாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். வரக்கூடிய பௌர்ணமி, வரக்கூடிய சதுர்த்தி அன்று நீங்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு விவரங்களை கேளுங்க. வெறும் பூஜை மட்டும் இல்லை, உங்கள் சார்பாக பூஜை நடக்கும், சங்கல்பம் நடக்கும், கூட்டு பிரார்த்தனை நடக்கும், அதற்கப்புறம் அன்னதானம் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் கொடுக்குற தொகைக்கு ஒரு அற்புதமான தெய்வீகமான பிரசாதத்தையும் அனுப்புவோம். அந்த பிரசாதம் நீங்கள் கொடுக்கக்கூடிய கட்டணத்துக்கான மதிப்பை விட அதிகமாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை ஒவ்வொரு மாதமும் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த பூஜையில் நீங்கள் நேரடி ஒளிபரப்பில் கலந்து கொள்ளலாம். வாய்ப்பு இருந்தால் நேராக வந்தும் கலந்து கொள்ளலாம். உங்கள் பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை கூப்பிட்டு பதிவு செய்யுங்க. உங்களுக்கான விவரங்களை அனுப்பி விடுவோம். உங்கள் அனைவரின் வாழ்விலுமே தெய்வீக கடாட்சத்தோடு செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கி தருவதுதான் என்னோட குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்காக தான் தொடர்ந்து இந்த யாகத்தையும் பூஜையையும் நடத்திக்கிட்டு வரோம். நல்லது நடக்குதுங்க, எல்லாத்துக்குமே நல்லது நடக்குதுங்க, உங்களுக்கும் நடக்கும். நம்பி இந்த பூஜையை ஒரு ஆண்டுகள் தொடர்ந்து செய்து பாருங்கள். இதை பார்க்கறதுலேருந்து ஒரு ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் வரும். வாங்க, நல்லது நடக்கும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.